திரு கூல் சுரேஷ் அவர்களுடைய கேள்வி. வணக்கம் நித்யானந்த சுவாமி, நான் நடிகர் கூல் சுரேஷ். நீங்கள் பக்தர்களுக்காகவும் மக்களுக்காகவும் விடாமல் வேலை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அதாவது கவர்மெண்ட் வேலை செய்பவர்களும் இல்லை தனியாரில் வேலை செய்பவர்களும் அவர்களுக்காவது வாரத்தில் ஒரு நாள் லீவு கொடுப்பார்கள். ஆனால் நீங்கள் விடாமல் வேலை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அது எப்படி உங்களிடம் மட்டும் இந்த எனர்ஜி இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? எனர்ஜி ஐயா, இது ஆக்சுவலா உங்களுடைய கேள்வி மட்டுமில்ல, பல பேருடைய கேள்வி. எது நம்முடைய எனர்ஜி சோர்ஸா, சக்தியின் ஆதாரமாக, உயிரின் உயிர்ப்பாக இருக்கிறதோ அதுதான் நம் வாழ்க்கையின் போக்கையும் முடிவையும் நம்முடைய வெற்றி தோல்விகளையும் நிர்ணயிக்கின்றது. வெற்றி தோல்விகளை வெளி உலகத்தால் நிர்ணயிக்கவே முடியாது. நம்முடைய வாழ்க்கையின் போக்கு, வெற்றி, தோல்வி இவை அனைத்தையும் முடிவு செய்வது எது நம்முடைய எனர்ஜி சோர்ஸ், நம் உயிரை உயிர்ப்பிக்கும், நம் உயிரின் உயிர்ப்பு எது? ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். பணம் மட்டுமே தன்னுடைய உயிரின் உயிர்ப்புன்னு நினைக்கிறவர்கள் பணம் இருக்கும் பொழுதும் பணம் இல்லாத பொழுதும், பணம் இல்லாத பொழுது அதை நோக்கி ஓடுவதன் மூலமாகவும், பணம் வந்துவிட்ட பிறகு ஐயோ இது வெறும் காணல் நீர், இதனால் மட்டுமே வாழ்க்கை முழுமையடைந்து விடவில்லை என்கின்ற தெளிவினால் வருகின்ற வெறுமை, இதில் சிக்கித்தான் அவர்கள் வாழ்க்கை முடியும். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். பணம் அதிகபட்சமா ஒரு வாகனம் இயங்கிறதுக்கான லூப்ரிகேஷன் அவ்வளவா மட்டும்தான் இருக்க முடியுங்கய்யா. ஒரு வாகனத்தோட ஃபியூவலா மாற முடியாது. நம்ம வாழ்க்கைக்கும் பணம் என்னன்னா ஒரு கம்ஃபர்டபுளா இயங்கிறதுக்கான லூப்ரிகேஷனா வேணா இருக்க முடியும்.
பணம் வாழ்க்கையோட ஃபியூவலா, உயிரின் உயிர்ப்பை தரக்கூடிய எனர்ஜி சோர்ஸா, ஃபியூவலா மாறவே முடியாது. பணத்தை வாழ்க்கையோட உயிர்ப்போட எனர்ஜி சோர்ஸ் நம்புறவங்க எல்லாருமே தெரிந்து கொள்ளுங்கள், பணம் இல்லைன்னா கம்ஃபர்ட் இல்லாத வெறுமை இருக்கும். பணம் இருந்தா கம்ஃபர்ட்டோடு கூடிய வெறுமை இருக்கும், அவ்வளவுதான். ஸோ அந்த கம்ஃபர்ட்ன்ற ஒரு லூப்ரிகேஷனா அது அளவுக்கு மட்டும்தான் பணம் உபயோகமாகும். அதே மாதிரி பேர் புகழ், மற்றவர்களுடைய அங்கீகாரம் தன்னுடைய எனர்ஜி சோர்ஸா யாராவது எடுத்துக்கிட்டாலும் அவர்கள் எந்த நேரத்துல வேணாலும் அங்கீகாரம் பறிக்கப்படும் பொழுது ஆக்சிடென்ட் ஆன மாதிரி, ஆக்சிடென்ட் ஆன வண்டி மாதிரி கண்டமாய் நொந்து வாழ்க்கையை இழந்து விடுவார்கள், நடைபணமாக மாறி விடுவார்கள். அதனால நேம் அண்ட் ஃபேம், அதாவது அங்கீகாரம், சமூக அங்கீகாரங்கள், மற்றவங்க நம்மளை பத்தி வச்சிருக்கிற கருத்தை சார்ந்து உங்களுடைய பர்சனாலிட்டிய, உங்களுடைய உயிரின் உயிர்ப்பை வடிவமைச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அது ஆக்சிடென்ட் ஆக போற வண்டி தான். எவ்வளவு வேகமா போனீங்கன்னாலும் சரி, ரொம்ப வேகமா போனா நீங்களே போய் எதுலையாவது இடிச்சு ஆக்சிடென்ட் பண்ணிடுவீங்க, விபத்து நடந்துரும். ரொம்ப மெதுவா போனீங்கன்னா கூட மற்றவங்க யாராவது வந்து இடிச்சு விபத்து நடந்துரும். ஏன்னா ஒரு சாலையில் செல்லும் பொழுது பாதுகாப்பு என்பது உங்களை சார்ந்து மட்டுமல்ல, எதிர் வருபவர்களையும் சார்ந்தது, சுற்றி இருக்கும் மற்றவர்களையும் சார்ந்தது. அதே போல உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்க மற்றவங்க வச்சிருக்கிற ஒப்பீனியனை வச்சு அதை உங்கள் எனர்ஜி சோர்ஸா பில்ட் பண்ணீங்கன்னா ரோட்ல போற வண்டி மாதிரி தாங்க ஐயா, எப்ப வேணா ஆக்சிடென்ட் ஆகி நடைபணமாக மாறி விடுவீர்கள். யாரு வேணா அந்த காத்தை பிடுங்கி விட்டுறக்கூடிய பலூனா தான் இருக்கும். மற்றவங்க நம்மளை பத்தி வச்சிருக்கிற opinion, name and fame energy சோர்ஸா இருக்கக்கூடாது. இப்ப எதெல்லாம் எனர்ஜி சோர்ஸா இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன், எது எனர்ஜி சோர்ஸா இருக்கணும் அதை சொல்லுகிறேன் கேளுங்கள்.
நம்ம எல்லாருக்குள்ளேயும் நம்மை உருவாக்கிய பரமசிவ பரம்பொருள் தன்னுடைய சக்தியையே தன்னையே நம்முடைய எனர்ஜி சோர்ஸா, உயிரின் உயிர்ப்பா நமக்குள் வைத்திருக்கின்றார். மறைச்சு வச்சிருக்காருன்னு கூட நான் சொல்ல மாட்டேங்கய்யா. நம் கவனத்தை அவர் மீது திருப்பாமல் இருப்பதனால், இப்போ நமக்கு பின்னாடி ஒருத்தர் வராரு, அவரு இருக்காரா இல்லையானே நாம் அவர் மேல கவனத்தை திருப்பின பிறகுதான் சொல்ல முடியும். அவர் மேல கவனத்தையே திருப்பாமல், பார்க்கவே பார்க்காமல் அவர் இருக்காரு இல்லைன்னு எந்த முடிவுக்கு நாம வந்தாலும் அது உபயோகம் இல்லாதது. யாரோ சொன்னாங்கன்றதுக்காக இருக்காருன்னு முடிவு பண்ணாலும் அது உபயோகமில்லாத ஆத்தீகம். யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் இல்லைன்னு முடிவு பண்ணீங்கன்னாலும் அது உயிரையே அழிக்கும் நாத்தீகம். இந்த இரண்டுமே முட்டாள்தனம். உண்மையில் ஒரு முறையாவது உள் திரும்பி அவரை கண்டால் அவரோடு இருக்கும் சமாதி நிலையை உணர்ந்தால், இப்ப நான் சொல்றது ரொம்ப பெரிய கஷ்டமானது அப்படின்லாம் நினைக்காதீங்க, கிடையவே கிடையாது. மிக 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 எளிமையான நேர்மையான முறைகள் சமாதி நிலையை பரமசிவ பரம்பொருளே நம்முடைய உயிரின் உயிர்ப்பு, எனர்ஜி சோர்ஸ்னு அனுபூதியாக பெறுவதற்கு மிக எளிமையான நுட்பங்களை பரமசிவ பரம்பொருளே அளித்திருக்கின்றார். ஆழ்ந்து கேளுங்கய்யா. இந்த சமாதி நிலை ஒன்றும் பெரிய கஷ்டமெல்லாம் இல்லாதது.
மிகவும் எளிமையானது. இதை பத்தி ஒரு 15 சத்சங்கங்கள்ல மிக தெளிவாக விளக்கியிருக்கங்கய்யா. அதோட ஒரு பிளே லிஸ்ட்டை இப்போ உங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்றேன். உங்களுக்கு நேரம் இருக்கும் பொழுது, அதாவது நீங்க உலகத்துல பல பேருக்கு நேரம் கொடுக்குறீங்க, தயவு செஞ்சு உங்களுக்கே ஒரு 2 நாள் நேரம் கொடுத்து கொள்ளுங்கள். உங்களை நேசித்து உங்களுக்கு ஒரு 2 நாள் நேரம் கொடுத்து இந்த 15 சத்சங்கங்களையும் கொஞ்சம் ஆழ்ந்து கேட்டீங்கன்னா இந்த தியான நுட்பம் டெக்னிக்கை ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இதுல கஷ்டம்னு எதுவுமே இல்லைங்க. அந்த டெக்னிக்கை புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். நம்முடைய உயிரின் உயிர்ப்பாக இருக்கக்கூடிய பரமசிவ பரம்பொருளோடு ஒன்றி சமாதி நிலையில் இருப்பது மிகவும் எளிது.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.